அன்பிற்கினிய கவியரசு கண்ணதாசன் இலக்கிய மன்றத்தின் குழுமியிருக்கின்ற பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கவியரசர் கண்ணதாசன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்றில் கண்மூடினார். ஏறக்குறைய முப்பத்தி ஓரு ஆண்டுகள் முடிந்துவிட்ட பிறகும் கண்ணதாசனை செவிமடுப்பதற்காக இவ்வளவு திரளாக நீங்கள் கூடியிருக்கிறீர்கள் என்பதன் மூலம் தமிழ் இருக்கும் வரை கண்ணதாசனும் சேர்ந்து இருப்பான் என்பதுதான் நீங்கள் வழங்குகிற செய்தி. கண்ணதாசன் குறித்து பேசுவது ஒரு சுகம், கண்ணதாசனை சிந்திப்பது ஒரு சுகம், கண்ணதாசனின் கவிதைகளில் கலப்பது ஒரு சுகம். நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு புது கவிதையை நீங்கள் மௌனமாக வாசிக்க வேண்டும், வாய் திறந்து வாசிக்கலாகாது. ஆனால் கண்ணதாசனுடைய கவிதைகளை நீங்கள் வாய் திறந்துதான் வாசிக்க வேண்டும். சந்தம் மணக்கும் அந்த ஒவ்வொரு பாடல் வரியும் உங்கள் சிந்தையை கொள்ளையிடும். கண்ணதாசன் என்று சொன்னாலே உங்களில் பல பேருக்கு திரைப்பட உலகத்தில் அவன் தீட்டிய பாடல்கள்தான் நினைவிலே இருக்கின்றன. கண்ணதாசன் வெறும் திரைப்பட பாடலாசிரியன் இல்லை. இந்த தமிழ் கூறும் இலக்கிய உலகத்தில் மேடை ஏறி கண்ணதாசனை பேசுபவர்களிலே கூட பலர் கண்ணதாசனின் சினிமா பாடல்களை மையமாக வைத்துத்தான் பேசுகிறார்களே தவிர, கண்ணதாசன் வழங்கியிருக்கிற அற்புதமான தனிப்பாடல்கள் அடங்கிய ஏழு தொகுப்புகளுக்குள்ளே அவர்கள் செல்வதில்லை என்பது எனக்கு வருத்தத்தை வழங்குவது. ஒரு நாணயத்திற்கு இரண்டு பக்கங்கள் இருப்பதைப் போல பாரதி என்கின்ற மகாகவிஞனுக்கும் இரண்டு பக்கங்கள் உண்டு. ஒரு பக்கம் அவனுடைய கவிதைகள், மறுபக்கம் அவன் தீட்டிய உரைநடைகள். கம்பனின் சாயல் கண்ணதாசனிடம் இருந்திருக்கிறது என்று சொல்லக்கூடியவர்கள் கம்பனிடம் இருந்த அந்த தமிழ் ஆளுமை, அந்த மொழி ஆற்றல், இந்த கற்பனை வளம், நினைத்ததையெல்லாம் சுகமாகச் சொல்லக்கூடிய வரம் கண்ணதாசனுக்கும் வாய்த்திருந்தது என்பதை அவன் கவிதைகளின் மூலம்தானே நீங்கள் இந்த மண்ணுக்கு காட்ட முடியும். ஒரு சாதாரண சினிமா பாடலாசிரியனாக நீங்கள் கண்ணதாசனை மேலும் சீரழித்து விடாதீர்கள் என்றுதான் நான் இலக்கிய அன்பர்களை வேண்டிக் கொள்கிறேன்.
ஒரு சங்க இலக்கிய பாடலை தந்திருக்கிற ஒரு புலவனுக்கு இருக்கும் செருக்கும் செம்மாந்த நடையும் கண்ணதாசன் கவிதையிலே நீங்கள் காண முடியும். கண்ணதாசன் ஒரு கவிதையில் தான் யார் என்பதை உலகத்திற்கு இனம் காட்டுகிறான். அவனுடைய கவிதைகள் குறித்தும் அவனுடைய கவி சிம்மாசனம் குறித்தும் அவனுக்குள்ளே இருந்த கணிப்பை அவன் வெளிப்படுத்துகிறான். கவிஞன் யானோர் கால கணிதம், கருப்படு பொருளை உருப்பட வைப்போன், புவியில் யானுமோர் புகழுடை தெய்வம், பொன்னினும் விலைமிகு பொருள் என் செல்வம். இவை சரியென்றால் இயம்புவதெம் தொழில், இவை தவறானால் எதிர்ப்பதெம் வேலை. ஆக்கல் அழித்தல் அழித்தல் மூன்றும் அவனும் யானுமே அறிந்தவை அறிக. செல்வர்தம் கையில் சிறைப்பட மாட்டேன், பதவி வாளுக்கு பயப்பட மாட்டேன். பாசம் மிகுத்தேன், பற்றுதல் மிகுத்தேன், ஆசை தருவன அனைத்தும் பற்றுவேன். அதுதான் அவனிடமிருந்த பலவீனம். ஆசை தருவன அனைத்தும் பற்றுவேன். அனைத்துக்கும் ஆசைப்படக்கூடாது. அனைத்துக்கும் ஆசைப்பட்டால் துயரத்திலே இருந்து ஒரு நாளும் நீங்கள் தப்ப முடியாது. திருமூலன் அழகாகச் சொல்வான், ஆசை படப்பட ஆய்வரும் துன்பங்கள், ஆசை விட விட ஆனந்தம் ஆகுமே என்றான். ஆசை படப்பட ஆயிரம் துன்பங்கள் வந்து சேரும், ஆசை விட விடத்தான் ஆனந்தம் உங்களிடம் பல்கி பெருகும். கண்ணதாசன் வாழ்க்கை முழுவதும் சோகங்களை சுமந்தவன். எங்கும் பிலாக்கணங்கள், எத்திசையும் பேய்க்கணங்கள் என்று பாடுகிற அளவுக்கு சோகத்தை அவன் சந்தித்ததற்கு காரணம் ஆசை, ஆசை. அதைத்தான் அவன் சொல்கிறான், பாசம் மிகுத்தேன், பற்றுதல் மிகுத்தேன், ஆசை தருவன அனைத்தும் பற்றுவேன், உண்டாயின் பிறர் உண்ணத் தருவேன், இல்லாயின் எமர் இல்லம் தட்டுவேன். வண்டாய் எழுந்து மலர்களில் அமர்ந்து வாய்ப்புறம் தேனை ஊர்ப்புறம் தருவேன். பண்டோர் கம்பன் பாரதி தாசன் சொல்லாதன சில சொல்லிட முனைவேன். ஒவ்வொரு வார்த்தையையும் பாருங்கள், எப்படி வந்து விழுகின்றன என்று பாருங்கள். புகழ்ந்தால் என்னுடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. வளமார் கவிகள் வாக்கு மூலங்கள் இறந்த பின்னாலே எழுதுக தீர்ப்பு. இன்னும் நான் சாகவில்லை, என் பேனாவை மூடிவிடவில்லை, இதற்குள் ஏன் அவசரப்பட்டு என் மீது விமர்சனக் கணைகளை வீசுகிறீர்கள்?
சாவை சந்திக்கும் கடைசி நாள் வரை எழுதுவேன். எமிலி ஜோலா பேனாவை பிடித்து எழுதி கொண்டிருக்கிற பொழுதே செத்ததைப் போல் சாக வேண்டும் என்ற ஆசை உள்ளவன் நான். எனவே விமர்சனக்காரர்களே, அவசரப்பட்டு என் மீது அம்பு பாய்ச்சாதீர்கள் என்கிறார். வளமார் கவிகள் வாக்கு மூலங்கள் இறந்த பின்னாலே எழுதுக தீர்ப்பு. கல்லாய் மரமாய் காடு மேடாக மாறாதிருக்கையான் வனவிலங்கல்ல. மாற்றம் எனது மானிட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன். எவ்வெவை தீமை எவ்வெவை நன்மை என்பதறிந்து ஏகுமென் சாலை. தலைவர் மாறுவர், தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம். தலைவர் மாறுவர். என்னடா நேற்று ஒரு தலைவன் இன்று ஒரு தலைவன் என்று மாற்றிக்கொண்டே இருக்கிறாயே. கேட்பவனுக்கு கவிஞன் பதில் சொல்கிறான், தலைவர் மாறுவர், தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம். கொள்வோர் கொள்க, குறைப்போர் குறைக்க, உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது. நானே தொடக்கம், நானே முடிவு, நான் உரைப்பதுதான் நாட்டின் சட்டம் என்று எழுதியவன் கண்ணதாசன். இப்படி ஒரு பாடலை கண்ணதாசன் கொடுக்க வேண்டுமென்றால் அவனுக்குள்ளே எவ்வளவு கவிச்செருக்கு இருக்க வேண்டும். கண்ணதாசனை முதலிலே இருந்து கடைசி வரை பாருங்கள், அவன் உயர்ந்து கொண்டே வந்தான். அவன் உயரத்தில் சென்று கொண்டிருக்கும் போதே செத்து போகிறான். எனவே அவன் எந்த இடத்திலும் வீழ்ந்து விடவில்லை. அவன் நாத்தழும்பேற நாத்திகம் பேசினான். ஆனால் நாத்திகத்திலேயே அவன் நிற்கவில்லை, ஆத்திகனாக மாறுகிறான். நீங்கள் நாத்திகனாக இருந்த கண்ணதாசன் இந்த உலகத்தில் ஆத்திகத்திற்கு வழங்கிய ரெண்டு கவிதைகள், உலகத்தில் எந்த மனிதனும் கடவுளை நம்ப முடியாது என்று சொல்லக்கூடியவன் யாராயினும் இந்த கவிதையை மறுத்து பேச முடியாது. பக்தன் பரம்பொருளை பார்த்து கேட்கிறான், பிறப்பினில் வருவது யாதென கேட்டேன், பிறந்து பார் என இறைவன் பணித்தான். பிறப்பின் மூலம் என்னென்ன எனக்கு கிடைக்கும் என்று கடவுளை கேட்டேன், பிறந்து பார் தானாக தெரியும். இறப்பினில் வருவது யாதென கேட்டேன், இறந்து பார் என இறைவன் பணித்தான். சரி, செத்த பிறகு என்ன வந்து சேரும்? செத்த பிறகு அறிவாய்.
அன்பெனப்படுவது யாதெனக் கேட்டேன், அழித்துப் பார் என ஆண்டவன் பணித்தான். அறிவெனப்படுவது யாதெனக் கேட்டேன், அறிந்து பார் என இறைவன் பணித்தான். மனையாள் சுகமெனில் யாதெனக் கேட்டேன், மணந்து பார் என இறைவன் பணித்தான். கேட்ட பக்தனுக்கு எரிச்சல் வந்துவிட்டது. எல்லாம் அறிந்தவன் நீ, ஏதும் அறியாதவன் நான். அதனால் நான் உன் முன்னால் வைக்கக்கூடிய கேள்விகளுக்கு முறையாக பதில் சொல்ல தவறுகிறாயே, இது தருமமா என்று பக்தன் கேட்கிறான். இப்பொழுது ஆண்டவன் பதில் சொல்கிறான். அங்கே கண்ணதாசன் நிற்கிறான். பிறப்பினில் வருவது யாதெனக் கேட்டேன், பிறந்து பார் என இறைவன் பணித்தான். இறப்பினில் வருவது யாதெனக் கேட்டேன், இறந்து பார் என இறைவன் பணித்தான். அன்பெனப்படுவது யாதெனக் கேட்டேன், அழித்து பார் என இறைவன் பணித்தான். அறிவெனப்படுவது யாதெனக் கேட்டேன், அறிந்து பார் என இறைவன் பணித்தான். மனையாள் சுகமெனில் யாதெனக் கேட்டேன், மணந்து பார் என இறைவன் பணித்தான். அனுபவித்தேதான் அறிவது வாழ்வெனில் ஆண்டவனே நீ ஏன் எனக் கேட்டேன். ஆண்டவன் சற்றே அருகு நெருங்கி அனுபவம் என்பதே நான் தான் என்றான். உன் அனுபவம் தானடா உன் ஆண்டவன். தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்று கணியன் பூங்குன்றன் சொன்ன ரகசியம் என்ன? உன் வாழ்வின் வளர்ச்சியும் தளர்ச்சியும் இன்பமும் துன்பமும் நன்மையும் தீமையும் உன் விளைச்சல், உன் வாழ்வின் அனுபவத்தின் மூலமாக வந்து சேர்ந்த விளைவு அது. எனவே ஆண்டவன் வெளியே இல்லை, உன்னுடைய அனுபவத்தில் இருக்கிறான் என்கிறான். இந்த கடவுள் இல்லை என்று சொல்லுகிற பகுத்தறிவு பாசறையை சார்ந்தவர்களை பார்த்து கேள்விகளாக அடுக்குகிறான். பல்சான்றீரே பல்சான்றீரே, எவ்வளவு அவையடக்கத்தோடு எவ்வளவு அன்பாக அவன் தொடங்குகிறான் பாருங்கள். நீங்கள் யார்? சாதாரணமானவர்களா? கடவுள் இல்லை என்று கடவுளையே மறுக்கக்கூடிய அளவுக்கு மாபெரும் மனிதர்களாயிற்றே. சான்றோர்கள் நீங்கள். பல்சான்றீரே பல்சான்றீரே, பகுத்து தொகுக்கும் பல்சான்றீரே. கல் மண் தீ நீர் காற்று என புவியோர் சொல் பொருள் அனைத்தும் தோன்றியதெங்கனம் சொல். முதல் கேள்வி. நான் பட்டப்படிப்பில் பிஎஸ்சி ஜாகிரபி படித்தவன், புவியியல் படித்தவன். உலகம் எப்படி பிறந்தது என்பதற்கான பல்வேறு ஆய்வுகள் உண்டு, அறிவிப்புகள் உண்டு.
ஆனாலும் அவைதான் உண்மை என்று சொல்வதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. கல் எப்படி தோன்றியது, மண் எப்படி வந்தது, தீ எப்படி உருவானது, நீர் எப்படி வந்தது? கல், மண், தீ, நீர், காற்று என புவியோர் சொல் பொருள் அனைத்தும் தோன்றியதெங்கனம் சொல். வானிடை மதியும் மண்ணிடை கடலும் தானே இயங்கும் தத்துவம் யார் செயல்? சூரியன் இருக்கிறது, நிலவு இருக்கிறது, நட்சத்திரங்கள் இருக்கின்றன, இவை இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இயக்குபவன் யார்? மண்ணில் கடல் இருக்கிறது, கரையை தழுவி தழுவி திரும்பச் சென்று விடுகிறதே. என்றோ ஒரு சுனாமி வரலாம், அதற்கு காரணம் இயற்கை அல்ல, இயற்கையை கற்பழிக்கக்கூடிய மனிதனுடைய அருவருப்பான பண்புக்கு எதிராக எழுகிற கோபத்தின் வெளிப்பாடு. ஒரு துளி விந்து, ஒரு துளி விந்து உடலினிற் கலந்து உயிரொடு கண் வாய் செவி என விரிந்து பத்தாம் மாதம் பளிங்கு போல் வெளிவரும் வித்தை யார் செயல்? விளக்கம் எப்படி சொல்? ஒரு துளி விந்துதானே உடம்புக்குள்ளே செல்லுகிறது. அது எப்படி கண் வாய் செவி என விரிந்து பத்தாம் மாதம் பளிங்கு போல் வெளிவருகிறது? அந்த வித்தை எப்படி விளக்கு? ஏழில் ஒருவன் எழுபதில் ஒருவன் தன்னை மறந்து சாவை அணைத்து போவது எவ்விடம், போனபின் என் நிலை சொல். ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் என்றா இயற்கை இருக்கிறது. முதலில் வந்தவர் முதலில் போவார், அடுத்து வருபவர் அடுத்து போவார் என்றா இருக்கிறது. மகன் செத்து போகிறான், தந்தை இருக்கிறானே. தம்பி செத்து போகிறான், அண்ணன் இருக்கிறானே. மகள் கண்மூடுகிறாள், தாய் புலம்புகிறாளே. எனவே முதலில் வந்தவன் முதலில் செல்லுகிற வழக்கம் இல்லையே, அப்படி ஒரு விதி இல்லையே. ஏழில் ஒருவன் எழுபதில் ஒருவன் தன்னை மறந்து சாவை அணைத்து போவது எவ்விடம், போன பின் என் நிலை சொல். சொல்ல முடியுமா? கோடை, வசந்தம், குளிர்பனி, பூமழை மாறுவதெங்கனம் மாற்றியதெவ்விதி சொல். கண்ணதாசன் கொஞ்சம் எள்ளல் சுவையோடு பேசுகிறான். விஞ்ஞானத்தால் விவரம் அறிந்து எம் அஞ்ஞானத்தை அகற்ற மாட்டீரோ? நீங்கள் தான் விஞ்ஞானிகளாயிற்று.
கடவுள் உண்டு என்று சொல்பவன் மூடன் என்றல்லவா நீங்கள் முழங்குகிறீர்கள்? நாங்கள் அஞ்ஞானிகளாயிற்றே, அறியாமை கடலில் ஆழ்ந்து கிடப்பவர்கள் என்றுதானே நீங்கள் சொல்கிறீர்கள். உங்கள் விஞ்ஞானத்தால் விவரம் அறிந்து எம் அஞ்ஞானத்தை அகற்ற மாட்டீரோ? கடைசியாக பொட்டில் அறைந்தது போல் ஒரு கேள்வி கேட்டு முடிக்கிறான். சந்திர மண்டலம் தழுவிய ஞானம் சாவை தடுக்க சக்தி இல்லாதது. சந்திர மண்டலம் செல்லக்கூடிய அளவுக்கு உன்னுடைய விஞ்ஞான ஆற்றல் வளர்ந்திருக்கிறது, சாவை தடுக்கும் சக்தி இல்லையே. சாவு, விவேகானந்தர் சொல்கிறார், மரணம் என்ற ஒன்று உள்ளவரை, அந்த மரணம் குறித்து மனித மனம் அஞ்சுகிறவரை ஆண்டவன் என்பவன் இந்த மண்ணில் மக்களிடம் இருப்பான். எப்பொழுது சாவு வெல்லப்படுகிறதோ அப்பொழுது வேண்டுமானால் ஆண்டவனுக்கு இடமில்லாமல் போகலாம். இந்த கவிதையை பாருங்கள், அவன் வைக்கக்கூடிய வைப்பு முறைகளை பாருங்கள், அந்த சிந்தனையை பாருங்கள். இதுதான் கண்ணதாசன். காமராசரை பற்றி எனக்கு அதிகமாக ஒன்றும் அறிந்திருக்கவில்லை. அவனுடைய கவிதை தொகுப்பை என் கண் மேய்ந்து கொண்டிருந்தது. காமராசர் தாலாட்டு என்று எழுதியிருந்தான். என்ன எழுதியிருக்கிறான்? எதை சொன்னாலும் சுகமாக சொல்லி பழகியவன் கண்ணதாசன். இனிமையும் நீர்மையும் தமிழெனல் ஆகும் என்று சொன்னார்களே, அது கண்ணதாசனை பார்த்தால் புரியும். நான் படிக்கத் தொடங்கினேன். அந்த காமராசர் தாலாட்டை நான் கண்ணதாசனில் தான் படித்து காமராசரின் பெருமைகளை அறிந்து கொண்டேன். நண்பர்களே, தங்கமே, தன் நிலவே, தன் பொதிகை சாரலே, சிங்கமே என்று அழைத்து சீராட்ட சீராட்டும் தாய் தவிர சொந்தமென்று ஏதுமில்லை. துணையிருக்க மங்கையில்லை, தூய மணி மண்டபங்கள் தோட்டங்கள் எதுவுமில்லை, ஆண்டி கையில் ஓடிருக்கும் அதுவும் உனக்கிலையே. கண்ணதாசன் எழுதினார். தீயன நாடார், சிறுமைகள் நாடார், மாயங்கள் நாடார், மந்திரம் நாடார், நீண்ட வாய் கொண்டு மேடை சாய்க்கும் வார்த்தைகள் நாடார். நாடார் குலத்தில் பிறந்ததை வைத்துக்கொண்டு எப்படி தமிழில் விளையாடுகிறான் கண்ணதாசன் என்று பார்க்க வேண்டும். ஒரு வரி ஒட்டுமொத்த காமராஜரையும் உங்கள் கண் முன்னாலே கொண்டு வந்து வைத்துவிடும். சொந்தம் தனை நாடார், சுகம் நாடார், பொன்னென்றும் நாடார், பொருள் நாடார், தான் பெற்ற அன்னையையும் நாடார், நாடொன்றை நாடி தன் நலம் ஒன்றும் நாடாத நாடாரை நாடினேன் நான் என்கிறான் கண்ணதாசன்.
நாடொன்றை நாடி தன்னலமொன்றும் நாடாத நாடாரை நாடினேன் நான். யார் காமராஜர்? கல்லாமையை கருவறுக்கின்றவன், இல்லாமையை இல்லாதாக்குபவன், நல்லோர் இதயம் நாடும் நாயகன், நாவசைக்காமலே நாடமைக்கின்றவன். இதுதான் வாழுகிறது. பழனிமலை ஆண்டிக்கு பக்கத்து தொழிலாளி, பழனிமலை ஆண்டிக்கு பக்கத்திலே இருப்பவன், முழந்துண்டு வேட்டியோடு உலா வந்த அந்த காமராஜரை பற்றி உருகி உருகி கண்ணதாசன் பாடியதெல்லாம் அதிகம். அதை பதிவு செய்து கொண்டது காலம். காமராஜரை அவன் விமர்சனம் செய்ததை விட்டுவிட்டது. பெரியாரை யாருமே விமர்சிக்க தயங்குவார்கள். பெரியாருடைய தொண்டு, பெரியாருடைய சேவை, பெரியாருடைய அர்ப்பணிப்பு. தொண்ணூத்தி ஐந்து வயதிலும் மூத்திரச் சட்டியோடு தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் மேடைதோறும் அமர்ந்து முக்கலோடும் வேதனையோடும் உடல் வலியோடும் இந்த சமூகத்தின் இழிவுகளை துடைத்தெறிவதற்காக போராடிய பெரியாரை போல் இன்னொருவனை இந்த மண் அவ்வளவு எளிதாக பார்த்துவிட முடியாது. ஆனால் அந்த பெரியாரை பற்றி கண்ணதாசன் என்ன எழுதினார் தெரியுமா? பெரியார் ஒரு நரிக்குறவன் என்று எழுதினார். இவையெல்லாம் நான் சின்னஞ்சிறு பருவத்திலே இருந்து சேர்த்து வைத்த சேமிப்புகள். பெரியார் அரசியலில் ஒரு நரிக்குறவன் என்று எழுதினார். பெரியார் கவலைப்படவில்லை. பெரியாருடைய சீடர்கள் பெரியாருடைய முழு வாழ்க்கையையும் பாரதிதாசன் சொன்னதைப் போல் யாரும் சொன்னதில்லை என்பார்கள். தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் என்று பாரதிதாசன் எழுதியது அற்புதமான கவிதை. ஆனால் தொண்ணூத்தி ஐந்து வயது வாழ்வையும் கண்ணதாசன் கொண்டு வந்து காட்டுகிறானே, சிலிர்த்து போவோம் நாம். தோன்ற வரும் வடிவினிலே நடுக்கம் தோன்றும், துவளாத கொள்கையிலே நடுக்கமில்லை. ஊன்றி வரும் தடி சற்று நடுங்கக்கூடும், உள்ளத்தின் உரத்தினிலே நடுக்கமில்லை. வான் தவழும் வெண்மேக தாடி ஆடும், வளமான சிந்தனைக்கோர் ஆட்டமில்லை. ஆன்றவிந்த பெரியார்க்கும் பெரியார் எங்கள் ஐயாவுக்கு இணை அவரே மற்றோர் இல்லை. நீதிமன்றின் நீதிக்கும் நீதி சொல்வார், நெறிகட்டு வளைந்ததெல்லாம் நிமிர்த்தி வைப்பார். சாதி எனும் நாகத்தை தாக்கி தாக்கி சாகடித்த பெருமை அவர் தடிக்கே உண்டு.
நாதியிலார் நாதி பெற நாப்படைத்தார். நாற்பத்தி ஐங்கோடி மக்களுக்கும் பேதமிலா வாழ்வு தர பிறந்து வந்தார். ஆக்காத நூலில்லை, ஆய்ந்து தேர்ந்து அழிக்காத கருத்தில்லை, அழுத்தமாக தாக்காத பழமையிலை, தந்தை நெஞ்சில் தழைக்காத உவமையில்லை, நினைத்து சொல்லி நீக்காத கலை இல்லை. எப்படி பாடுகிறான் பெரியாரை பாருங்கள். நீதி கூட காக்காத உலகத்தை பெரியார் காப்பார் என்கிறார். இப்படி கண்ணதாசன் முரண்பாடுகளின் மூட்டையாகத்தான் இருந்தான். ஆனால் அதற்குள்ளேயும் ஒரு பரிணாம வளர்ச்சியை நாம் பார்க்கிறோம். அவனுக்கே தெரிகிறது, முரண்படுகிற மனிதர்களை பாடுகிறான். மானிடரை பாடி அவர் மாறியதும் இயேசுவதன் வாடிக்கையான பதிகம், மலையளவு தூக்கி உடன் வலிக்கும் வரை தாக்குவதில் நான் தெய்வ மிருகம் என்று சொல்பவன். நான் இடறி வீழ்ந்த இடம் நாலாயிரம், அதிலும் நான் போட்ட முட்கள் பதியும். இவன் இடறி விழுந்த இடத்தில் முள் குத்தியது என்றால் முள்ளை போட்டவன் வேறு எவனும் இல்லை, இவனே. நானே முள்ளை போட்டு நானே அதில் காலழுந்த விழுந்து நானே ரத்தம் சிந்துகிறேன் என்று பேசுவான். நான் இடறி வீழ்ந்த இடம் நாலாயிரம், அதிலும் நான் போட்ட முட்கள் பதி அதிகம். நடைபாதை வணிகனென நான் கூறி விற்ற பொருள் நல்ல பொருள் இல்லை அதிகம். நான் எழுதிய அனைத்துமே அமர இலக்கியங்கள் இல்லை என்று அவனே வாக்குமூலம் தருகிறான். நடைபாதை வணிகனென நான் கூறி விற்ற பொருள் நல்ல பொருள் இல்லை அதிகம். இது எப்பொழுது உரைக்கிறது தெரியுமா? ஊர் நெடுக என் பாட்டை உளமுருக பாடுகையில் ஓர் துயரம் என்னுள் வருமே, உதவாத பாடல் பல உணர்ந்த உணராதார் மேற்பாடி ஓய்ந்தனையே பாழுமனமே. எவ்வளவு சோகத்தோடு அந்த கவிதை வந்து விழுகிறது பார்க்க வேண்டும். கலைவாணர் அரங்கத்தில் ஒரு இலக்கிய விழா. நீங்கள் அமர்ந்து கேட்பது போல் நான் அமர்ந்து கல்லூரி மாணவனாக கேட்ட காலம் அது. மாப்போசியும் கண்ணதாசனும் மற்ற தமிழறிஞர்களும் பேசுகிறார்கள். கண்ணதாசனை வைத்துக்கொண்டு ம.பொ.சி சொன்னார், சங்க இலக்கியத்திலே இருந்து இன்றைய கவிஞர்களின் படைப்பு வரை தேடி தேடி படிப்பவன் நான். எந்த கவிஞனிடமும் கொஞ்சம் முரண்பாடு உண்டு. பாரதியிடம் முரண்பாடு உண்டு, பாரதிதாசனிடம் முரண்பாடு உண்டு. ஆனால் கண்ணதாசனே, நீ மட்டும் ஏன் முரண்பாடுகளின் மொத்த மூட்டையாக இருக்கிறாய்?
நீ ஏன் அதிகமாக முரண்படுகிறாய் என்று யோசித்து பார்த்தேன். முரண்படும் மனிதர்களை பற்றி நீ அதிகம் எழுதுவதனாலேதான் நீ முரண்படுகிறாய். உன் கவிதை முரண்பாடு உடையதாக இருக்கிறது. இனி மனிதரை பாடாதே என்றார். அவ்வளவுதான். உடனே அதை வேத வாக்காக ஏற்றுக்கொள்கிறான் கண்ணதாசன். இதே மாப்போசியை முன்பு இவன் என்ன எழுதினான் தெரியுமா? ம.பொ.சி உப்பிலா பண்டம் என்று சொன்னான். உப்பிலா பண்டம் குப்பையிலே என்றுதானே பழமொழி உண்டு. எனவே மாப்போசியை கொண்டு போய் குப்பையில் போடு என்று சொன்னான் அவன். இப்பொழுது அந்த ம.பொ.சி சொல்லிவிட்டார், நீ மனிதர்களை பாடாதே இறைவனை பாடு என்று. உடனே கண்ணதாசன் எழுதுகிறான், செப்பரிய தமிழ் ஞான சிவஞானம் சொன்ன மொழி சிந்தையிடை வைத்து விட்டேன். உப்பிலா பண்டம் இப்பொழுது என்ன ஆகிறது? செப்பரிய தமிழ்ஞான சிவஞானம். வார்த்தையில் வர்ணிக்க முடியாத அளவுக்கு அரிய ஞானத்தை பெற்ற சிவஞானம் சொல்லிவிட்டாராம். செப்பரிய தமிழ்ஞான சிவஞானம் சொன்ன மொழி சிந்தையிடை வைத்து விட்டேன். திருவாழும் மலர் கொண்டு தேன் மாலை கட்டியதை தெருக்கல்லில் சாத்த மாட்டேன். வார்த்தையை பார். அதனால் தான் சொன்னேன், கண்ணதாசனை வாய்விட்டு படிக்க வேண்டும். வாயிலிருந்து வருகிற அந்த கண்ணதாசனுடைய கவிதை வரிகள் ஒலியாகி செவிக்குள்ளே நுழைகிற பொழுது சிந்தை முழுவதும் சிலிர்த்துவிடும். எனவே கண்ணதாசனை மௌனமாக வாசிக்கலாகாது, வாய் திறந்து வாசிக்க வேண்டும்.